முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். மூல மந்திராத்மிகா மூலகூட்டத்ரய களேபரா கூலாமிருதைக்க ரசிகா குலசங்கேத பாலினி. மூல மந்திராத்மிகா, மூல மந்திரத்தின் வடிவமாக இருப்பவள் அல்லது மூல மந்திரத்திற்கு மூல காரணமாக இருப்பவள். இந்த பஞ்சதசி என்பதையே மூல மந்திரம் என்று வைத்துக் கொண்டு பார்த்தால், முந்தைய திருநாமங்களில் என்ன பார்த்தோம்? அம்பாளுடைய சூக்ஷ்ம வடிவமும் ஸ்தூல வடிவமும் அபின்னமாக இருக்கின்றன. அந்த மந்திரத்தினுடைய வடிவமாக இருப்பவள் மூல மந்திராத்மிகா. இதிலே இன்னொன்றையும் கூட பார்க்கலாம். வாக்பவம், காமராஜம், சக்தி என்று மூன்று பகுதிகளை பார்த்தோம் பஞ்சதச மந்திரத்தில். இந்த பஞ்சதச மந்திரத்தில் மூன்று பகுதிகள் என்பவை எதை குறிக்கின்றன என்று பார்த்தால், வாக்பவம் என்பதுதான் சகல ஞானத்தையும் தரக்கூடியது. எனவே அதை ஞான சக்தி ஸ்தானம் என்பார்கள். காமராஜ, அந்த பெயரே நமக்கு தெரிகிறது இல்லையா? எல்லா வகையான விருப்பங்களையும் விரும்பப்பட்ட சகல விதமான பொருட்களையும் தரக்கூடியது. ஆக காமராஜ பகுதி என்பது, அந்த காமராஜ கூட்டம் என்பது இச்சாசக்தி ஸ்தானம். சரி, சக்தி பகுதி கீழே இருக்கக்கூடிய அந்த சக்தி சக்தி கூட்டம் என்று சொல்கிற கட்யதோபாகம், அந்த சக்தி பகுதி என்பது கிரியாசக்தி ஸ்தானம். ஆக கிரியாசக்தி ஸ்தானம், இச்சாசக்தி ஸ்தானம், ஞான சக்தி ஸ்தானம். இந்த வகையில் அந்த மூல மந்திரத்தின் வடிவமாக இருப்பவள் மூல மந்திராத்மிகா. மூலகூட்டத்ரய களேபரா. மூலக்கூட்டம் என்கிற போது இந்த மூன்று பகுதிகள், மூன்று கூட்டங்கள். இந்த மூன்று கூட்டங்களை சூக்ஷ்ம வடிவத்திலேயும் கொண்டிருக்கிறாள், ஸ்தூல வடிவத்திலேயும் கொண்டிருக்கிறாள். இவற்றையே தன்னுடைய சரீரமாக கொண்டிருப்பவள் என்று ஒரு வகையில் பொருள் சொல்லலாம். ஆனால் இந்த மூல மந்திராத்மிகா என்பதையும் மூலக்கூட்டம் என்பதையும் இன்னொரு வகையிலேயும் கூட பார்க்கலாம். பஞ்சதசி என்கிற மந்திரத்தை நாம் பார்த்தோம். இந்த பஞ்சதசி மந்திரம் போலவே இன்னொரு மந்திரம் இருக்கிறது என்றும் பார்த்தோம் இல்லையா? சூக்ஷ்மம் என்பது பஞ்சதசி, சூக்ஷ்மதரம் என்பது காமகலாட்சரம். ஆக அந்த காமகலா மந்திரத்தை தான் இந்த இரண்டு திருநாமங்களும் குறிக்கின்றன. மூல மந்திரம் என்பது காமகலா மந்திரம், காமகலா மந்திரத்தின் ஆத்மிகா அதுதான் மூல மந்திராத்மிகா என்றும், அந்த காமகலா வடிவமாக இருப்பவள் மூல கூட்டத்ரய களேபரா என்றும் குறிப்பதாக மிக உயர்ந்த சாக்த ஞானம் பெற்றவர்கள் விளக்கம் தருவார்கள். காமகலா என்பதை பற்றி மேலும் ஏதாவது விவரிக்கலாமா என்றால், காமகலா மந்திரம் என்பது குருமுகமாக உபதேசம் பெற வேண்டியது. எனவே அதை இந்த அளவிலே நிறுத்திக் கொள்வோம். மூன்றாவதாக என்ன பார்த்தோம்? சூக்ஷ்மம் பஞ்சதசி, சூக்ஷ்மதரம் காமகலா, சூக்ஷ்மதமம் குண்டலினி. எனவே அடுத்து வரக்கூடிய திருநாமங்கள் அந்த குண்டலினியை பற்றி விவரிக்கக்கூடிய திருநாமங்களாக வருகின்றன. குலாமிருதைக்க ரசிகா, குலம் என்பதுதான் அந்த குண்டலினி பாதை, கௌலினி என்றே சொல்லுவார்கள். குலம் என்றால் வழி என்று சொல்லலாம். குல அமிர்தம், குல அமிர்தம் நமக்கெல்லாம் ஒன்று தெரியும். குண்டலினியை கொண்டு போய் சகசிராரத்தில் சேர்க்கும் போது மூலாதாரத்தில் இருக்கிற குண்டலினி சக்தியை மேலே ஏற்றி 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 கொண்டு போய் சகசாரத்தில் சேர்க்கும் போது அங்கே இருந்து அமுதம் அப்படியே பொழியும் இல்லையா? ஆக இந்த குலம் தரக்கூடிய அமிர்தம், அதைத்தான் குல அமிர்த, அவள் அதை ரசிக்கிறாள். குல அமிர்துக ரசிகா, அந்த குலாமிருதத்தை அவள் அனுபவிக்கிறாள். அதை தன்னுடைய பக்தர்களுக்கு உண்டு பண்ணுவதில் பிரியம் கொள்கிறாள். அதை பானம் பண்ணுவதில் அவள் பிரியம் கொள்கிறாள். குலாமிருதைக்க ரசிகா என்று சொல்லும்போது இந்த குலத்தை மேலே ஏற்றி ஒன்றாக சேர்க்கும் போது அதிலே கிடைக்கிற அந்த அமிர்தத்தை பானம் பண்ணுவதில் அவளுக்கு நிறைய பிரீத்தி என்றும் புரிந்து கொள்ளலாம். ஆக ஜீவனும் பரமனும் சேருகிற போது கிடைக்கக்கூடிய அந்த பரமானந்தத்தில் அம்பிகை பிரீத்தி அடைகிறாள். குல சங்கேத பாலினி, அதற்கு என்ன பொருள்? குல சங்கேதம், சங்கேதம் என்றால் சைன் என்று சொல்லுவோம் இல்லையா? சங்கேதமாக சொல்கிறார்கள் என்றால் ஒரு சைன் லாங்குவேஜில் பேசுகிறார்கள் என்று பொருள். இந்த குல சங்கேதம் என்கிற போது எல்லோராலும் இதை புரிந்து கொள்ள முடியாது. There is a kind of a symbolic language, a sign language. ஏன் மறைக்கப்படுகிறதா? இல்லை, அதை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் அது புரியும், மற்றவர்களுக்கு அது புரியாது. ஒரு சின்ன குழந்தையினிடத்தில் சில விஷயங்களை பேச முடியாது. அம்மாவும் அப்பாவும் ஏதோ பெரிய விஷயம் பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய ரகசியம் என்று கூட அல்ல, வீட்டிலே இவ்வளவு செலவாயிற்று என்று பேசினால் கூட அந்த குழந்தைக்கு அது புரியாது. எனவே அந்த குழந்தையினிடத்தில் அதை எப்படி சொல்லுவார்கள்? செலவாகிவிட்டது என்பார்கள். அதனுடைய டீட்டெயில்ஸோ நுவான்சஸோ சொல்ல மாட்டார்கள், ஒரு சங்கேதத்தில் சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி அந்த சங்கேதத்தை பரிபாலனம் செய்யக்கூடியவர்கள், அதாவது தக்கவர்களுக்கு அந்த குலாமிருதம் கிடைக்கும்படியாக செய்பவள், அதற்கான தகுதி இல்லாதவர்களுக்கு அது கிடைக்காதபடிக்கு அதை பத்திரமாக பாதுகாக்கக்கூடியவள். அவர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்பது அம்பாளுடைய எண்ணம் அல்ல. But they have to become eligible. அதனாலே தான் குல சங்கேத பாலினி. குல சங்கேதத்தை எப்படி அதை செய்ய வேண்டும் என்பதை குருமுகமாக பெற்றவர்களுக்கு தெரியும், அவர்கள் அதை செய்வார்கள். அப்படி தெரியாதவர்களுக்கு அதை விண்டு விவரிக்க முடியாது. குல சங்கேத பாலினி.